அனுதின பரலோக மன்னா, நவம்பர் 24. இதனால் நான் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாயிருக்க பிரயாசப்படுகிறேன். அப்போஸ்தலன் 24வது அதிகாரம் 16வது வசனம். நம் மனசாட்சியானது கடிகாரத்தில் நேரங்கள் குறிக்கப்பட்டுள்ள முகப்பு தட்டு, அதாவது டயலுக்கு ஒப்பானது. இந்த முகப்பு தட்டிலே நேரங்கள் அளவுடன் குறிக்கப்பட்டிருந்தாலும் நேரங்களை சரிவர காண்பிக்கும் பொறுப்பு கடிகாரத்தில் பொருத்தப்பட்டுள்ள முக்கிய கம்பி சுருளுக்கே, அதாவது மெயின் ஸ்பிரிங் உரியதாகும். இவ்விதமே மனசாட்சியும் நம் இருதயமுமான மெயின் ஸ்பிரிங்குடன் இசைந்து செயல்படும் போது நீதி எது அநீதி எது என்று நமக்கு எடுத்து காண்பிக்க கூடியதாக இருக்கும். புதிய சிருஷ்டிகள் தேவனுடைய வார்த்தைகளினாலே எச்சரிக்கப்பட்டு அன்பின் பிரமாணத்துடன் இதை கையாளும் போது நீதி தவறாதவனாய் நடக்க செய்யும். ரீபிரிண்ட் 2735.
உங்க ஆழமான பார்வைக்கு வரவேற்கிறோம். நம்ம எல்லோருமே ஒரு கட்டத்துல யோசிச்சிருப்போம், நம்ம மனசாட்சி சொல்றது எப்பவுமே சரியா இருக்குமா? நாம அடிக்கடி சொல்ற ஒரு வாக்கியம், உன் மனசாட்சி சொல்றத கேளு அப்படின்னு. ஆனா அது உண்மையிலே நல்ல அறிவுரையா? நீங்க அனுப்பின இந்த சிறிய உரை அதுக்கு இல்லைன்னு ரொம்ப தைரியமா பதில் சொல்லுது. வாங்க, அது ஏன் அப்படின்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இது பொதுவான நம்பிக்கைக்கு ஒரு நேரடியான சவால்னே சொல்லலாம். பொதுவா மனசாட்சிய நாம ஒரு தார்மீக வழிகாட்டியா பாக்குறோம் இல்லையா? ஆனா நீங்க அனுப்புன இந்த தினசரி பரலோகமன்னா உரை ஆரம்பத்திலேயே ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துது. அது நம்ம மனசாட்சிய நம்மளோட வீழ்ச்சியடைந்த இயல்பின் ஒரு பகுதியா பாக்குது.
ஓகே, வீழ்ச்சியடைந்த இயல்புன்னா?
அதாவது நம்ம மத்த குணங்கள் மாதிரி மனசாட்சியும் குறைபாடுள்ளதா இருக்கலாம். அதனால அதை சரி செய்யணும்னு சொல்லுது.
சரி சரி, அப்போ நம்ம மனசாட்சியும் தப்பு பண்ணுன்னு சொல்ல வருது. இதுவே ஒரு ஆச்சரியமான விஷயம்தான்.
கரெக்ட். நம்ம மனசாட்சி ஒரு நிலையான, எப்போதுமே நம்பகமான ஒரு திசை காட்டி கிடையாது. அது ஒரு கருவி மாதிரி.
ஒரு கருவி மாதிரி.
ஆமா.
எந்த ஒரு கருவிக்கும் அளவீடு, அதாவது கேலிபிரேஷன் தேவைப்படும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம மனசாட்சியையும் ஒரு சரியான தரத்துக்கு ஏத்த மாதிரி டியூன் பண்ணணும்னு இந்த உரை சொல்லுது.
ஓ, இங்க ஒரு கடிகாரத்தை உதாரணமா சொல்லுது. எனக்கு இந்த உவமை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு கடிகாரத்துல நம்பர் எல்லாம் சரியா இருக்கலாம்.
ஆமா.
ஆனா உள்ள இருக்கிற அந்த மெயின் ஸ்ப்ரிங், அதாவது அதுக்கு சக்தி கொடுக்கிற அந்த முக்கியமான பாகம் சரியா இல்லைன்னா
நேரம் தப்பா தான் காட்டும். சரியா சொன்னீங்க.
அதே மாதிரி தானா?
அதே மாதிரி தான். அந்த மெயின் ஸ்பிரிங் தான் நம்மளோட சித்தம் அல்லது விருப்பம்னு இந்த உரை சொல்லுது. இதுதான் இங்க மிக முக்கியமான கருத்து.
ஓ.
நம்ம மனசாட்சிக்கு நல்லது கெட்டது எதுன்னு அடையாளம் காட்ட தெரியும். அதுதான் அந்த கடிகாரத்தோட முகம். ஆனா நம்ம விருப்பம், நம்ம ஆழமான நோக்கம் சரியான திசையில இல்லைன்னா
அதே மனசாட்சி நம்மள தப்பான வழிக்கு கூட கொண்டு போயிடும்.
கரெக்ட், கொண்டு போயிடும்.
அப்போ கேள்வி என்னன்னா, அந்த மெயின் ஸ்ப்ரிங், அதாவது நம்ம சித்தத்தை எதை வச்சு சரி பண்றது? எது சரியான நேரம்னு அந்த கடிகாரத்துக்கு சொல்றது? இந்த உரை அதுக்கு என்ன பதில் சொல்லுது?
அது ஒரு புதிய மெயின் ஸ்பிரிங் பத்தி பேசுது. அத புதிய இதயம் அல்லது தூய சித்தம் அப்படின்னு வரையறுக்குது.
புதிய இதயம், தூய சித்தம்.
இன்னும் தெளிவா சொல்லணும்னா, அந்த தூய சித்தம் கடவுளின் வார்த்தையில் நமக்கு வழங்கப்பட்டுள்ள அன்பின் சட்டத்துடன் முழுமையா இணைஞ்சிருக்கணும்னு சொல்லுது. சுருக்கமா, நம்ம மனசாட்சியை சரி செய்யறதுக்கான அளவுகோல் தெய்வீக அன்புதான்.
கடவுளின் வார்த்தையில இருக்கிற அன்பின் சட்டத்தோட இணையணும்னு சொல்லுது. எனக்கு இதுதான் கொஞ்சம், எப்படி சொல்றது, சிக்கலா தெரியுது. ஏன்னா அன்புன வார்த்தைக்கு 1000 அர்த்தம் இருக்கே.
உண்மைதான்.
ஒருத்தரோட தூய சித்தம் இன்னொருத்தருக்கு தவறா தெரியலாமே. அப்போ இந்த அன்பின் சட்டம் அப்படின்னது எல்லாரும் ஒரே மாதிரி தான் புரிஞ்சுக்குவாங்களா?
இது ஒரு அருமையான கேள்வி. இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த உரை ஒரு குறிப்பிட்ட இறையியல் கண்ணோட்டத்திலிருந்து வருது. அதனால அது குறிப்பிடும் அன்பின் சட்டம் என்பது பொதுவான ஒரு உணர்ச்சி அல்ல.
ஓகே.
மாறாக அது அந்த குறிப்பிட்ட மத நூல்களில் வரையறுக்கப்பட்டுள்ள ஒரு சுயநலமற்ற தியாகம் நிறைந்த அன்பை குறிக்கிறது. அதனால் இந்த உரையின்படி மனசாட்சியை அளவீடு செய்வது என்பது ஒரு தனிப்பட்ட உணர்வை பின்பற்றுவதல்ல, மாறாக ஒரு குறிப்பிட்ட வரையறுக்கப்பட்ட தார்மீக கொள்கைக்கு தன்னை அர்ப்பணிப்பது.
அப்போ இந்த உரை சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, உன் மனசாட்சி சொல்றத கேளு அப்படின்ற வாக்கியமே ஒரு பாதி உண்மைதான்.
ஆமா, அதுதான்.
நம்ம மனசாட்சி ஒரு சரியான வழிகாட்டியா இருக்கணும்னா அது இந்த தெய்வீக அன்பு அப்படின்ற ஒரு உயர்வான விஷயத்துக்கு டியூன் செய்யப்பட்டிருக்கணும்னு சொல்லுது. இது கொஞ்சம் புரட்சிகரமான கருத்து இல்லையா?
நிச்சயமா. இது நம்ம கவனத்தை என் மனசாட்சி என்ன சொல்லுது அன்னோ கேள்வியிலிருந்து என் மனசாட்சி எதை நோக்கி டியூன் செய்யப்பட்டிருக்கு அன்னோ கேள்விக்கு மாத்துது.
ஆமா.
இது வெறும் ஒரு உணர்வை பின்பற்றுவதை விட ஒரு முனைப்பான தொடர்ச்சியான செயல்முறையை வலியுறுத்துது. நம்ம மனசாட்சியை நம்ம தொடர்ந்து சரிபார்த்து சரி செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்குன்னு சொல்லுது.
சரி, இந்த ஆழமான பார்வையிலிருந்து உங்களுக்கு ஒரு இறுதி சிந்தனையுடன் முடிக்கிறோம். இந்த ஆதாரம் நம்ம மனசாட்சியை ஒழுங்குபடுத்தப்பட வேண்டிய ஒரு கடிகாரத்தோட ஒப்பிடுது. உங்க அன்றாட வாழ்க்கையில உங்க உள்திசை காட்டிய இப்படி ஒழுங்குபடுத்துவது அல்லது டியூன் செய்வது என்பது நடைமுறையில் எப்படி இருக்கும்? இன்னும் ஒரு படி மேலே போய் யோசிச்சா, வெவ்வேறு தரங்களால் அமைக்கப்பட்ட இரண்டு ஒழுங்குபடுத்தப்பட்ட மனசாட்சிகள் முற்றிலும் எதிர் திசைகளில் சுட்டிக்காட்டும் போது என்ன நடக்கும்?